Audio Jungle.
வந்தாலும் இதை தான் யோசிக்கிறேன், என்ன செய்ய, வேறு வழியில். அப்போ ஆனாலும் அந்த அமைதி எங்களுக்கு அவசியம். எந்த ஒரு விடயத்துக்கு முதல் அமைதி அவசியம். இப்போ கொஞ்ச நேரம் கண்களை மூடுங்க. கண்களை மூடிக்கொண்டு அக்கம் பக்கம் சத்தங்களுக்கு செவி கொடுக்க தொடங்குங்க. பாருங்க என்ன சத்தங்கள் உங்களுக்கு கேட்குது. அது கிட்ட இருக்கலாம், தூரம், கிட்ட தூரம். பாருங்க என்ன சத்தம் உங்களுக்கு வருது. இந்த ஃபேன் சத்தம் வருது, கேட்டுக்கொண்டிருப்பீங்க. குருவிகள் அது ஆறரைக்கு போல செய்தால் தான் நல்லா. இப்போ அவ்வளோ குருவிகள் எல்லாம் அவங்களோட குட் மார்னிங் எல்லாம் சொல்லி முடிஞ்சு. அப்போ ஏன் கொஞ்சம் கிட்ட இன்னும் சத்தம் வரலாம். அப்போ சத்தங்களுக்கு கேட்டோம், கிட்ட தூரம். அடுத்தது எங்களுடைய மனக்கண்களால் எங்களை உடலை கொஞ்சம் பார்க்க தொடங்குவோம். கால் நகம், கால் நகம். குளிக்கிறது என்றால் நாங்கள் காலை தேய்க்கிறது. அப்போ கால் காலை கொஞ்சம் பாருங்க. நகம், முழங்கால், வயிறு, நெஞ்சு, தோள், ரெண்டு கை, கழுத்து, முகம், கூந்தல். குளிச்சது பிறகு கண்ணாடிக்கு முன்னால் போய் முகத்தை பார்ப்போம். சந்தோஷமா? சந்தோஷம். ஆ, அந்த காங்கிற சத்தம். அதுக்கு பிறகு மூச்சு. இப்போ நல்லா மூச்சு எடுக்க தொடங்குங்க. நல்லா மூச்சு எடுங்க. மூச்சு எடுத்து மூச்சு விடுங்க. நல்லா மூச்சு எடுங்க. அப்படி ரெண்டு தோளும் மேலே கீழே போகணும். நல்லா மூச்சு எடுங்க. நல்லா மூச்சு எடுங்க. மூச்சு எடுத்து மூச்சு விடுங்க. மூச்சை ரசிக்க வேணும். மூச்சை ரசிக்க வேணும். அதிகமான சந்தர்ப்பங்களில் நாங்கள் எங்களுக்கு கோபம் வந்தால் தான் கூட மூச்சு எடுக்கிறது. அப்படி பொங்கி கொண்டிருப்போம், பொங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் சும்மா நேரத்திலே மூச்சு எடுக்க வேணும்.
அதிகமான சந்தர்ப்பங்களில் பாவ செய்கிற நேரம் பெண்கள் தான் வந்து சொல்லுவாங்க, ஃபாதர் எனக்கு கோபம் வருது, அடிக்கடி கோபம் வருது. Right, good. கோபம் வர ஒரு காரணம் எங்களோட வேலை அதிகம், ஒன்றுக்கு மேலே ஒன்று வேலை. வீட்டில் இருக்கிறவங்க காலமாக சமைச்சு பிறகு கூட்டுவாங்க, பிறகு உடுப்பு துவைக்கிறது எல்லாம் மாறி மாறி வரும், நான் ஸ்டாப். ஆனால் ஒரு வேலைக்கு பிறகு ஓய்வு எடுக்க வேணும், ஒரு வேலைக்கு பிறகு உட்கார வேணும், உட்கார்ந்து ஓய்வு எடுக்கணும், ஒரு சஞ்சிகையை பார்க்கலாம். அப்படி ஓய்வு ஓய்வு அவசியம். இப்போ மூச்சு எடுத்துக்கொண்டிருங்க, மூச்சு எடுக்கிறது, மூச்சு முடிக்கிறது. தொடக்க நூல் ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஆண்டவர் மனுஷனை மண்ணால் உருவாக்கி அவருடைய நாசிகளில் மூச்சை ஊதினார். மூச்சை ஊதினார். அன்று முதல் தாய் வயிற்றில் நாங்கள் எங்களோட மூச்சை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். மூச்சு அன்று முதல் தான் ஆரம்பித்தோம். இப்போ இந்த நேரத்தில் கூட வைத்தியசாலைகளில் அவங்க கஷ்டப்படுறாங்க மூச்சு எடுக்க. அவங்களுக்கு ஆக்சிஜன் வழியாக தான் மூச்சு எடுத்து கொண்டிருக்கிறாங்க. எந்த நேரம் உயிர் போகும் என்று தெரியாது. அவங்களை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்வோம் இந்த நேரத்தில். மூச்சுக்கு கஷ்டப்படுறவங்க நாங்கள் இங்கே சௌகரியமாக நல்லா மூச்சு எடுத்து கொண்டிருக்கிறோம். மூச்செடுங்க, மூச்சை விடுங்க. இது ஒவ்வொரு நாளும் இந்த மூன்று அபியாசத்தையும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் செய்யலாம் வீட்டில். இப்போ நான் கொஞ்சம் கெதியாக தான் செய்கிறேன். ரைட், இப்போ கண்ணை திறங்க. ம் இப்போ இந்த அபியாச நேரம் ஏதும் சிந்தனை வந்ததா? ஏதும் சிந்தனை வந்ததா? சிந்தனைக்கு இடமில்லை. என்ன அவங்களோட முக்கிய நோக்கமாக இருந்தது? காது, கண், மனக்கண், மூச்சு. இந்த மூன்று விடயங்களுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்குற நேரம் சிந்தனைக்கு இடமில்லை. இந்த அபியாசத்தோடு தான் நாங்கள் வாக்குக்கு வாரது. வாக்கு வாக்கை வாசிக்கிறது, தியானிக்கிறது. பிறகு கொஞ்ச நேரத்துக்கு பிறகு சும்மா இருக்கிற நேரம் மனம் ஓடத் தொடங்கும். மனம் ஒரு குரங்கு, சரிதானே? மனம் ஒரு குரங்கு, என்ன பாஞ்சு பாஞ்சு போகும். அப்போ அப்படி பாய் பாயிற நேரம் மீண்டும் வா வாக்குக்கு வாரது. வாக்குக்கு வந்து வாக்கை வாசிக்கிறது, சிந்திக்கிறது, அவ்வளோதான், அவ்வளோ போதும். முறையின்படி ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு முதல் குடும்பமாக நற்செய்தி என்றாலும் வாசித்து தான் பூசைக்கு வர வேணும். நற்செய்தி என்றாலும் வாசிக்கணும். சரி, நாளை காலமாக கவுப்பி கடலை பயறு சாப்பாட்டுக்கு நீங்கள் திட்டம் போட்டிருக்கிறீங்க.
Audio Jungle.